இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குழி பணியாரம் வந்து எப்படி மேக் பண்ணுறதும், அது கூடவே வந்து எப்படி ரெண்டு சட்னியும், அதாவது ஒன்று கார சட்னி, ஒரு தேங்காய் சட்னி எப்படி மேக் பண்ணுறதும் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: தோசை மாவு, தண்ணீர், பூண்டு, இஞ்சி, உளுத்தம் பருப்பு, பொட்டுக்கடலை, பச்சைக்கடலை பருப்பு,
வரமிளகாய் அதாவது காய்ந்த மிளகாய், பச்சை மிளகாய்,
பெரிய வெங்காயம் அதாவது கறி வெங்காயம், மஞ்சள் தூள், உப்பு, கல்லுப்பு மற்றும் தூளுப்பு, பேக்கிங் சோடா அதாவது சமையல் சோடா, கடலை எண்ணெய், தேங்காய், தக்காளி, கடுகு, கொத்தமல்லி, கருவேப்பிலை. ஒரு பிளேட்டில் ஒரு மூணு தக்காளி பழத்தை எடுத்து நல்லா சின்னதாக பொடியாக நறுக்கலாம். அடுத்தது ஒரு சின்ன கோழி குண்டு சைஸுக்கு இஞ்சி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பல் பூண்டை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா தூளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் எடுத்துக்கலாம். அது வந்து ரசத்துக்கு போடுற மாதிரி கிள்ளி எடுத்துக்கலாம். தேவையான அளவு கருவேப்பிலை மற்றும் கொத்தமல்லி தனித்தனியாக எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம குழிப்பணியாரத்துக்கு தேவையான சட்னிலாம் ரெடி பண்ணிடலாம். வாங்க ஸ்டவ்வை பற்ற வச்சு எப்படின்ட்டு பார்க்கலாம். நம்ம தக்காளி வெங்காயம்லாம் வதக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் அதுக்கேற்ற மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு மீடியமான ஃப்ளேமில் வச்சு நம்ம பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா காயிற வரலும் வெயிட் பண்ணலாம். இப்போ நமக்கு எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் வந்து பச்சைக்கடலை பருப்பும் ஒரு அரை டீஸ்பூன் வந்து உளுந்த பருப்பும் சேர்த்துக்கலாம். உளுத்தம் பருப்பு நல்லா பொன்னிறமாக வர வரலும் பார்த்திங்கன்னா நம்ம கிளறி விடலாம். முடிஞ்ச வரலும் ஸ்டவ்வை பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். உளுத்தம் பருப்பு மற்றும் பச்சைக்கடலை பருப்பு வந்து இந்த அளவு நல்லா வதங்கி வர வரலும் நம்ம கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கிட்டே இருக்கலாம். இந்த கண்டிஷனில் பார்த்திங்கன்னா நம்ம கிள்ளி வச்சிருக்கிற வரமிளகாய் இதோட ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். அடுத்தது நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது லைட்டாக வதங்கினோடனே பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை வந்து இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியும் இது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். அடுத்தது நமக்கு தேவையான அளவு உப்பு மற்றும் மஞ்சத்தூள் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் வந்து ஒரு மீடியம் லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சு வதக்கிக்கலாம். இந்த கண்டிஷன் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி வந்து இதோட ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இந்த காம்பினேஷன் வந்து நல்லா சூடாகிற வரலும் நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ளே நம்ம இன்னும் இருக்கிற வேலையை பார்க்கலாம் வாங்க. அடுத்தது ஒரு பிளேட்டில் வந்து ஒரு முடி தேங்காய் வந்து நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பல் பூண்டு, அதுக்கு தகுந்த மாதிரி இஞ்சி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு தேவையான அளவு கருவேப்பிலையும் எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது அந்த மிக்சி ஜார்லேயே பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு பொட்டுக்கடலையும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா உப்பு, கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதில் வந்து நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம சட்னி அரைச்சிக்கலாம். மிக்சியில் நல்லா இந்த கண்டிஷனுக்கு அரைச்சி தனியாக ஒரு பவுலில் எடுத்துக்கலாம்.
மிக்சியில் நல்லா அரைச்சி இந்த கண்டிஷனுக்கு வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அடுத்து நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சு நம்ம வானொலி வச்சிடலாம். வானொலி லைட்டாக சூடு ஏறினோடனே பார்த்திங்கன்னா நமக்கு தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை மட்டும் அதில் ஆட் பண்ணி எண்ணெய் நல்லா சூடு ஏறுற வரலும் வெயிட் பண்ணலாம். எண்ணெய் நல்லா சூடு ஏறினோடனே பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் வந்து பச்சைக்கடலை பருப்பு, கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துனோடனே பார்த்திங்கன்னா பொரிஞ்சு வந்த உடனே நம்ம தக்காளி சட்னியில் இதை வந்து மாற்றிடலாம். தக்காளி சட்னிக்கு இதை மாற்றினோடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி சட்னி அல்லது கார சட்னி ரெடி. நம்ம இப்போ எப்படி தக்காளி சட்னி தாளிச்சோமோ அதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி தேங்காய் சட்னி தாளித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் சட்னி ரெடி பண்ணிட்டோம். அடுத்ததாக வாங்க குழி பணியாரம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்து நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு வானொலி வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வெங்காயம் வதங்கி வர அளவுக்கு பார்த்தீங்கன்னா தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு இருந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சைக்கடலை பருப்பு மற்றும் கடுகு வந்து ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அளவு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பச்சை மிளகா வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா வந்து லைட்டாக வதங்கினோடனே பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் இது கூட நல்லா ஆட் பண்ணிக்கலாம். இந்த கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி அதை இறக்கிடலாம் கீழே. இந்த சமயத்தில் தான் நம்ம குழி பணியாரத்துக்கு உண்டான மாவை ரெடி பண்ண போகிறோம். நமக்கு தேவையான அளவு ஒரு பவுலில் நல்லா புளிச்ச தோசை மாவை எடுத்துக்கலாம். அந்த மாவில் வந்து லைட்டாக சமையல் சோடாவை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது கூடயே வந்து நமக்கு தேவையான அளவு தூள் உப்பை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா ஒருத்தர மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம வெங்காயம் வந்து வதக்கி நல்லா ஆற வச்சுருக்கோம். அந்த வெங்காயத்தை வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழி பணியாரத்துக்கு உண்டான மாவு ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது நம்ம குழிப்பணியாரக்கல் வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாம். குழிப்பணியாரக்கல் நல்லா சூடு ஏறுற வரலும் வெயிட் பண்ணலாம். நல்லா சூடு ஏறினோடனே பார்த்திங்கன்னா எல்லா குழிக்கும் நம்ம வந்து லைட்டாக எண்ணெய் தடவி விட்டுறலாம். அடுத்தது நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மாவை வந்து எல்லா குழிக்கும் வந்து ஊற்றலாம். அப்படி குழியில் ஊற்றுறப்ப பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் குழி மட்டும் ஊற்றினா போதுமானது, ஃபுல்லாக ஊற்ற தேவையில்ல. இப்போ பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வெந்துருச்சு, நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லா குழி பணியாரத்தையும் திருப்பி போட்டோம். இதே மாதிரி ஒரு டைம் இல்லைனா ரெண்டு டைம் எல்லா பணியாரத்தையும் திரும்ப திரும்ப திருப்பி போட்டு நல்லா வேக விட்டு எடுத்துடலாம். அடுத்ததாக என்ன வேலை, நம்ம சாப்பிட்ற வேலை தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா குழி பணியாரம் ரெடி, தேங்காய் சட்னி ரெடி, தக்காளி சட்னி ரெடி. இதெல்லாம் வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு நல்லா சாப்பிட வேண்டியதான். வாங்க நீங்களும் சாப்பிட்லாம்.